ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அக்பர் பீர்பாலோட திருடனை பிடிக்க இனிய வழின்ற ஒரு குட்டி கதை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வயதான வீரன் ஆக்ராவில் தன்னுடைய நான்கு மகன்களோடு வாழ்ந்து வந்தான். அவன் அக்பர் படையில் பணிபுரிந்து தற்போது ஓய்வு பெற்றிருந்தான். ஒரு நாள் அந்த வயதான மனிதன் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தார். தன்னுடைய காலம் சிறிது நாட்களில் முடியப் போகிறது என்பதை உணர்ந்து தனது மகன்கள் அருகே அழைத்தான். நான் ஆயிரம் தங்க நாணயங்கள் சேமித்து வைத்துள்ளேன். அதனை நம் தோட்டத்தில் உள்ள ரோஜா செடிக்கு அடியில் பத்திரமாக புதைத்து வைத்துள்ளேன். நீங்கள் நால்வரும் அதை சமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை உள்ளது. நீங்கள் அப்பணத்தை ஒரு வருடம் கழித்தே எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பனிரெண்டு மாதங்களில் நீங்கள் ஒவ்வொருவரும் வாழ்வதற்காக உழைத்து பணத்தின் அருமையை தெரிந்து கொள்வீர்கள் என நம்புகிறேன். இப்போ உங்களிடம் எளிதாக வந்தடைந்தால் நீங்கள் எளிதில் செலவழித்து விடுவீர்கள் என அவன் கூறினார். இந்த நால்வரும் தங்கள் தந்தை கூறியது போலவே செய்வதாக வாக்களித்தனர். தந்தை இறந்த பின் நால்வரும் வேலைக்கு செல்லத் தொடங்கினர். நாம் அனைவரும் ஒரு வருடம் கழித்து சந்திப்போம். அப்போது நமது தந்தை சொத்தை பிரித்து கொள்வோம் என அவர்களுள் ஒருவர் கூறினார். மற்ற மூவரும் அதனை ஒப்புக்கொண்டனர். ஆளுக்கு ஒரு புறம் சென்று உழைக்கத் தொடங்கினர். முதல் மகன் ஒரு பணக்கார வணிகரிடம் சேர்ந்தான். அவன் கடுமையாக உழைத்து வணிகத்தின் அனைத்து முறைகளையும் கற்றுக்கொண்டான். தனது எஜமானின் நம்பிக்கைக்கு உரியவனாக திகழ்ந்ததால் உயர்ந்த நிலையை அடைந்தான். அவனது தனது சொந்த வணிகத்தை உருவாக்க துவங்கினான். இரண்டாவது மகன் பக்கத்து நாட்டிற்கு சென்றான். அங்கு இராணுவத்தில் சேர்ந்து அவன் போர்க்கருவிகளை கையாளுவதில் திறன் கண்டு அவனுக்கு இராணுவத்தில் உயர் பதவி கிடைத்தது. அவனும் நல்ல செல்வந்தன் ஆனான். மூன்றாவது மகன் ஒரு புகழ்பெற்ற வைத்தியரிடம் பணிபுரிந்தான். அவன் மூலிகை வைத்தியம் பற்றி நன்கு கற்று தேர்ந்தான். பிறகு தனியாக தனது சிகிச்சையை ஆரம்பித்து மிகவும் புகழடைந்தான். இவனும் நன்கு பொருள் சேர்த்து செல்வந்தனானான். பனாரஸில் நான் ஓராண்டு வசித்ததால் நகைகள் வணிகம் பற்றி நன்கு கற்றறிந்து வந்துள்ளேன். அதனால் நான் நிறைய பணம் சேர்த்துள்ளேன் என நான்காவது மகன் நான்கு சகோதரர்களும் ஒரு வருடம் கழித்து சந்தித்து கொண்ட பொழுது கூறினார். சகோதரர்களே, நம் தந்தை விரும்பியபடி நாம் நால்வரும் ஒரு வருடம் கடுமையாக உழைத்து பணத்தின் அருமை தெரிந்து கொண்டோம். இப்போது நாம் தந்தை சொத்தை பிரித்து எடுத்துக்கொள்வோம் என மூத்த மகன் கூறினான். நால்வரும் தோட்டத்திற்கு சென்று தந்தை சொன்ன ரோஜா செடியை பார்த்தனர். மூத்த சகோதரன் ஒரு மண்வெட்டியை எடுத்து தோண்ட ஆரம்பித்தான்.
அண்ணா, நான் இவ்வேலையை செய்கிறேன். நம்முள் இளையவனான நானே இவ்வேலையை செய்கிறேன். இவ்வாறு கடைசி சகோதரன் கூறினான். அவனது மண்வெட்டியை எதனோ மோதுவது அவன் மண் தோண்டுவதை நிறுத்தினான். இப்போது என் கைகளால் மண்ணை தோண்டுவதினால் நல்லது. இவ்வாறு நினைத்து அவன் மண்ணை தள்ளினான். ஒரு சிறிய உலோகப் பெட்டி எடுத்தான். மூத்த சகோதரன் அதை திறந்தான். அந்த நான்கு சகோதரர்களும் தங்க காசுகளை கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். அப்போது மூத்த சகோதரன், சற்று பொறுங்கள், இதில் ஆயிரம் நாணயங்களுக்கு குறைவாக இருப்பது போல் தோன்றுகிறது எனச் சொன்னான். நால்வரும் கவனமாக காசுகளை எண்ணினர். இதில் எழுநூத்தி ஐம்பது காசுகள் நாணயங்களே உள்ளன. நமது தந்தை ஏதேனும் தவறு செய்துள்ளாரோ என்று இரண்டாவது மகன் கூறினார். அவருடைய குறைவான கண் பார்வை இதற்கு காரணமாக இருந்திருக்குமோ என மூன்றாவது மகன் கூறினான். இல்லை இல்லை, நம் தந்தை ஒரு சிப்பாய். அவர் மிகவும் கவனமாக சேர்த்திருப்பார் என மூத்த மகன் கூறினார். இருநூத்தி ஐம்பது தங்க நாணயங்கள் திருடப்பட்டுள்ளன என தெளிவாக புரிந்தது. ஆயிரம் தங்க நாணயங்களை நாம் நால்வரும் பிரித்து கொண்டால் ஆளுக்கு இருநூத்தி ஐம்பது தங்க நாணயங்கள் கிடைக்கும். ஆனால் இப்போது எழுநூத்தி ஐம்பது தங்க நாணயங்களே உள்ளன. அத்திருடன் தனக்கு கூடுதலாக பங்கு கிடைக்கும் என எண்ணியிருக்கக்கூடும். இதனால் நாம் நால்வரில் ஒருவனே திருடன் என்பது தெரிகிறது. அல்லது நம் தந்தை தவறு செய்திருக்கக்கூடும். இவ்வாறு இரண்டாவது சகோதரன் கூறினார். ஆனால் ஒருவரும் உண்மையை கூறவில்லை. நாம் பீர்பாலிடம் செல்வோம். அவருக்கு நம் தந்தை பற்றி தெரியும். நமக்கு உதவுவார் என மூத்த சகோதரன் தெரிவித்தான். அவர் பீர்பாலின் இல்லத்துக்கு சென்று அவரை கண்டதில் மகிழ்ச்சியுற்றான். பீர்பால் அவர்களின் கதையை சுவாரஸ்யமாக கேட்டார். உங்கள் தந்தை மிகவும் எச்சரிக்கையான மனிதர். அவர் ஆயிரம் தங்க நாணயங்களில் எந்த ஒரு தயவிற்கு தவறும் செய்திருக்க மாட்டார். நீங்கள் கூறியது போல் உங்களுக்குள் ஒருவனே திருடன். சிந்தித்ததில் எனக்கு சிறிது நேரம் தேவை. நீங்கள் தெளிவாக தோட்டத்தில் காத்திருங்கள் என்று பீர்பால் கூறினார். அவர் நான்கு சகோதரர்களும் ஒரு மணி நேரம் கழித்து அழைத்தார். நான் சில நல்ல இனிப்புகளை உண்ண விரும்புகிறேன். எனக்காக நீங்கள் வாங்கி வர முடியுமா? உங்களுக்கு ஆக்ரா நகரில் எது நல்ல இனிப்பு கடை என்பது நன்கு தெரியும் என நினைக்கிறேன் என்று கூறினார். இல்லை, நாங்கள் பிழைப்பிற்காக ஒரு வருடம் வெளியூர் சென்றிருந்தோம். மேலும் எங்களது வீடு ஆக்ராவுக்கு வெளியே உள்ளது. இந்த ஒரு வருட காலத்திற்குள் பல கடைகள் வந்திருக்கக்கூடும். அதனால் நாங்கள் எதுவும் நல்ல இனிப்பு கடை என்பது தேட வேண்டும் என மூத்த சகோதரன் கூறினார். அப்படியென்றால் உங்களுக்குள் யாருமே ஆக்ரா நகரில் ஒரு வருடமாக இல்லை. சரி, ஒரு நிபந்தனை விதிக்கிறேன். நீங்கள் வாங்கி வரும் இனிப்பு உயர்ந்த தரமுடையதாகவும் நீங்கள் கடந்த பனிரெண்டு மாதங்களில் சுவைக்காததாகவும் இருக்க வேண்டும் என பீர்பால் குறிப்பிட்டார். நான்கு சகோதரர்களும் நல்ல கடையை தேடிச் சென்றனர். அவர்கள் பீர்பாலின் நிபந்தனையை நினைவில் வைத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. முதலாவதாக மூத்த சகோதரன் இனிப்புகளோடு வந்தான். பிறகு மற்ற இருவரும் இனிப்புகளோடு வந்து சேர்ந்தனர்.
வெகு நேரமாகியும் ஆனால் கடைசி சகோதரனை காணவில்லை. கடைசியாக வெகு நேரம் சென்று மாலையில் அவன் வந்து சேர்ந்தான். நீ ஆக்ராவிலிருந்து வெளியே சென்று இனிப்புகளை வாங்கி வந்தாயா என்று பீர்பால் கேட்டார். இல்லை, நான் இந்த ஓராண்டு சுவைக்காத நல்ல இனிப்புகளை வாங்க தேடி அலைய வேண்டியிருந்தது. பீர்பால் ஒவ்வொருவரும் வாங்கி வந்திருந்த இனிப்புகளை சுவைத்து பார்த்தார். உங்களுக்குள் திருடன் கடைசி சகோதரன் என்பது தெளிவாக தெரிகிறது. ஏனெனில் அவன் வாங்கி வந்த இனிப்புகள் மற்ற மூவர் வாங்கி வந்த இனிப்புகளை விட தரம் குறைவாக உள்ளது. ஆக்ரா நகரை விட்டு வெளியே எங்கு செல்லாததால் அவன் இங்குள்ள அனைத்து இனிப்புகளையும் சுவைத்துள்ளான். பனாரஸ் சென்று அவன் எந்த ஒரு வணிகமும் கற்கவில்லை. தனது தந்தையின் சேமிப்பிலிருந்து இருநூத்தி ஐம்பது தங்க நாணயங்களை எடுத்து வீட்டிலேயே தங்கியிருந்தான். அதனால் அவன் இதுவரை சுவைக்காத இந்த தரக்குறைவான இனிப்புகளை தேடி அலைய வேண்டியிருந்தது. இவன் தண்டிக்கப்பட வேண்டியவன். இவ்வாறு பீர்பால் விளக்கினார். கடைசியாக சகோதரன் தானே திருடினேன் என ஒப்புக்கொண்டான். மற்ற சகோதரர்கள் இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்த பீர்பாலின் அறிவுத்திறனை பார்த்து புகழ்ந்தனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.